ஓம் சாய்ராம் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம் சாய்ராம் சாய் சீனு சைராம் எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலமாக வருகின்ற நவம்பர் பதினொன்றாம் தேதி சென்னையிலிருந்து ஷிரடிக்கும் சிரடியிலிருந்து நாசிக் மற்றும் நாசிக்கிலிருந்து சனி சிக்னாஸ்பூருக்கும் ரயில் மூலம் சாய் பக்தர்கள் அழைச்சிட்டு போகப்போறோம் இந்த ஆன்மீக பயணம் பார்த்தீங்கன்னா ஆறு நாள் கொண்ட ஒரு ஆன்மீக பயணம் இந்த ஆன்மீக பயணத்தில் மூன்று வேலையுமே தரமான தமிழ்நாடு உணவுகள் வந்து சாய்பக்தர்களுக்கு கொடுப்போம் சைராம் இந்த உணவுகள் எல்லாமே ரயில் பயணத்திலும் அதே போல் ஷிரடியில் அந்த மூன்று நாட்களுமே இந்த தரமான உணவுகள் எல்லாமே கொடுக்கும் இந்த உணவுகள் எல்லாமே நம்ம தமிழ்நாடு பக்தர்கள் செஞ்சு கொடுக்குற உணவு தான் நம்ம ஷிரடி ரயில் பயணத்தும் போது சாய் பக்தர்களுக்கு கொடுக்குறோம் நம்ம பார்த்தீங்கன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி ஷிரடிக்கு காலையில் வந்துடும் கரெக்டாக ஒன்பது மணிக்கு வந்துடும் நம்ம பார்த்தீங்கன்னா டூ ஸ்டார் ஹோட்டல் ரூம் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சாய் பக்தர்களுக்கு நம்ம ஹோட்டல் யோகிராஜ் ஷிரடியில் வந்து பிம்பிள்வாடி ரோட்டில் இந்த ஹோட்டல் இருக்கு இந்த ஹோட்டலில் தான் நம்ம டென் இயர்ஸ்க்கு மேலே ரூம் போட்டுட்டு இருக்கோம் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒரு விதம் நம்ம ரூமு கொடுப்போம் எல்லாருக்குமே ஏசி ரூம் தான் நம்ம கொடுக்குறோம் மூன்று நாளைக்கு ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா நீட்டபுளா இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு இங்க வந்து சர்வீஸ் இருக்கு இந்த ரூம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தங்குற ஒரு ரூம் தான் நான் இப்ப காட்டிட்டு இருக்கேன் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் தங்கலாம் சைரம் ரூமில் பார்த்தீங்கன்னா டிவி அதே போல ஏசி வசதிகள்லாம் இந்த ரூமில் இருக்கு எல்லா ரூம்லையும் இந்த வசதிகள் நம்ம அமைச்சு கொடுக்கப்படும் அதே போல அன்னைக்கு காலையில டிஃபன் சாப்பிட்டு பாபாவை தரிசனம் பண்ணுவோம் நம்ம மூணு நாட்கள் ஷிரடியில் இருப்போம் இந்த மூன்று நாட்கள் பாபாவுடைய தரிசனம் கண்டிப்பா நான்கு முறையாவது பாபாவுடைய சமாதி மந்திரில் பார்ப்போம் அதே போல ஷிரடியை சுற்றி இருக்க முக்கியமான பத்துக்கும் மேற்பட்ட திருத்தலங்கள் எல்லாமே நம்ம பார்ப்போம் இதனைத் தொடர்ந்து நாசிக்ல பிர்லா மந்திர் அதே போல கோதாவரி நதி சங்கமம் பஞ்சவாடி இதனைத் தொடர்ந்து காலாராம் டெம்பிள் நாசிக்கில் அதுக்கப்புறம் சீதா கோகை நாசிக் சீதா கோகை நாசிக்கில் அமைஞ்சிருக்கும் புனித கபலேஸ்வரர் கோயில் இதனைத் தொடர்ந்து நாசிக்கில் அமைஞ்சிருக்கும் ஜோதிலிங்கமான திருமகேஸ்வரர் தரிசனம் இதனைத் தொடர்ந்து நாசிக்கில் அமைஞ்சிருக்கும் சப்தரிங்கி தேவி வணிகோயில் தரிசனம் தொடர்ந்து சனி சிங்னாஸ்பூர் தரிசனம் மேலும் தகவலுக்கு எங்களது தொலைபேசியினை தொடர்பு கொள்ளவும் ஓம் சைரம் ஜெய் சைரம் ஹல்லா மாலிக்